பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம் முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் இந்த மாதம் ஏற்கனவே கடந்த ஆறு மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல ஐந்து வெள்ளி நேயர்களுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி இருபத்தி மூணு வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. ஆறு விளக்கு, ஆறு விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு ஆறு விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கங்க. சும்மா ஒரு பாலை பால் பால் பாயாசம் ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க, மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். சிம்ம ராசிக்கு என்ன பலன்? நிலைத்து நிற்பவள், சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைத்திருக்கக்கூடியவள், ஆருடைய பிள்ளைக்கு அருள் பால் கொடுத்தவர், ஆருடைய பிள்ளையை தூக்கி மடியில் வைத்தவர், ஆருடைய பிள்ளையை அணைத்து பால் ஊட்டியவள், ஆருடைய பிள்ளைக்கு தங்கத்தால் தங்க திண்ணத்தால் பாலை பகிர்ந்தவர். அப்ப எப்படிப்பட்ட அன்னை அங்கே இருக்கிறார். அப்ப சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆடி மாசம் என்ன செய்யும்? அப்ப சிம்ம சிம்மத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் எல்லாமே விளக்கமா சொல்லிட்டேன். அப்போ உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய அஷ்டமத்து சனியை பத்தி கவலையே படாதீங்க. என்ன கவலை? குரு திசையில புதன் புத்தியோ, புதன் திசையில குரு புத்தியோ, புதன் திசையில செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசையில குரு புத்தியோ நம்பர் ஒன்னு. அடுத்தது அஷ்டமத்து சனிக்காரவங்களுக்கு சனி சம்பந்தப்பட்ட, ராகு சம்பந்தப்பட்ட, கேது சம்பந்தப்பட்ட தசா புத்தி வராம பார்த்துக்கோங்க. திசையோ அந்தரமோ புத்தியோ சூட்சமமோ அதிசூட்சமோ இது இல்லைன்னா நீங்க ஒரு சக்கரவர்த்தி, நீங்க ஒரு ராஜயோகத்துக்கு உரியவர். டி டு சப்போர்ட் பை உங்களுடைய தசா.
உங்க ஜாதகத்தில் உள்ளது உங்க ஜாதகத்தில் எடுத்துக்கிறணும். அப்போ உங்க ஜாதகத்துல அப்படி எடுத்துக்கிட்டா நிச்சயமாக இந்த அஷ்டமத்து சனிய ஒரு வழி பண்ணிடலாம். நம்ம ஒண்ணும் செய்ய மாட்டாரு, மயங்கிடுவாரு. கருங்குவளைய நூத்தி எட்டு கருங்குவளைய கொடுங்க. ஓம் காகத்வஜா வித்மிகே கட்கஹஸ்தாய தீமிகே தன்னோ மந்த பிரஜோதிய ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திர யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. சனீஸ்வரா எம்பெருமானே என்னை காப்பாத்து, நீ தான் பொறுப்புன்னு சரண்டட் ஆயிருங்க. அஷ்டமத்து சனி ஒண்ணு செய்யாது. என்ன முதல் சுற்றா கொஞ்சம் கவனமா இருங்க, போக்குவரத்துல கவனமா இருங்க, படிப்புல கவனமா இருங்க, பண்பாட்டுல கவனமா இருங்க, நண்பர்கள்ட்ட கவனமா இருங்க, எல்லா வகையிலையும் ஃபைனான்ஸ்ல கவனமா இருங்க, கொடுக்கறவங்கள கவனமா இருங்க, தொழில்ல கவனமா இருங்க, வீட்டுல கவனமா இருக்கணும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு மிக முக்கியமாக. ஏன் சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம், அதாவது அஷ்டமத்து சனியோட இன்னொரு ஒரு கெட்ட நேரம், இன்னொரு ஒரு கெட்ட கோள், இன்னொரு நவக்கிரக கோள் ரெண்டு பேர்த்தையும் இறுக்கி பிடிக்குதுங்க. யார? துணைவனும் துணைவியையும். அங்கே கும்பத்துல ராகு, இங்கே சிம்மத்துல கேது, அடுத்து செவ்வாய் வேற வரப்போறார். பத்து நாள்ல செவ்வாய் வரப்போறார். செவ்வாய் ஆடி மாசம் செவ்வாய் சாரி செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் இங்கே இருந்து சிம்மத்துல உங்க வீட்டுல இருக்காங்க. அப்ப செவ்வாய் கேது, அங்கே ராகு. அப்ப என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனம், துணை வீட்டை கவனம். என்னங்க வாங்கிட்டு வந்தீங்க, இருக்கிறத செய், விதண்டவாதம் பேசாத, இதைத்தான் சொல்லணும். ஏன்னா செவ்வாய் கேது மூர்க்க கொள்ள முடியாது, ராகு அதை விட முப்பது அடி அதிகமாக பாய வேண்டியது. அப்ப ஏழுக்கு ஏழு ஏழாம் பொருத்தம் எப்படி இருக்கும்? மிகவும் பலவீனமாக இருக்கும். எல்லா வகையிலும், பழக்க வழக்கத்திலிருந்து, தொழிலிருந்து, படிப்புல இருந்து எல்லா வகையிலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா கூட என்ன சப்போர்ட்? அஷ்டம் பிரச்சனை. அஷ்டம் பிரச்சனை மட்டும் இல்ல, வக்கரத்துல வேற இருக்குது. வக்கரம் வந்து சிம்மத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள். பட் இருந்தாலும் உங்க தசா பத்தி கவனம், நீங்க இருக்கக்கூடிய இடம் கவனம். அப்படி இருந்து கொண்டால் செவ்வாய் கேது இந்த ராகு ஏற்கனவே ரொம்ப அந்த வாழ்க்கை துணையில தான் பார்ட்னர்ஷிப், புதிய தொழில் எதுவும் ஆரம்பிக்காது. நெருப்பு சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய கேண்டீன் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, அரசியல் அரசியல் டெண்டர், எக்ஸாமினேஷன் பத்து இல்லைங்க இருபதுல எழுதிக்கிட்டே இருங்க.
இப்பெல்லாம் யோக பலம் இருந்தா தான் வேலை கிடைக்குது. இப்பெல்லாம் கவர்மெண்ட்ல எல்லாம் முன்னாடி மாதிரி எல்லாம் சித்திரையில பிறந்தா வேலை, ஆவணில பிறந்த வேலை, கார்த்திகையில பிறந்த வேலை, அதெல்லாம் கிடையாது. இப்ப யோக பலம் வேண்டும். அந்த யோக பலத்துக்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். தாயும் தந்தையும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இறைவனை வழிபடுதல் வேண்டும். இறைவனை வழிபடுறோமோ இல்லையோ, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருனார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனெந்தும் காரான் மணிவிளக்கு. இந்த மணிவிளக்கு சுத்தம் இருந்தா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வேலை கிடைச்சிடும். ஆட்டோமேட்டிக் வேலை கிடைச்சிடும். அப்படியெல்லாம் இருந்து வந்தா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாசத்துல, ஏன்னா உங்க உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கார். கொஞ்சம் செலவை குறைங்க, கொஞ்சம் கோபத்தை குறைங்க, கொஞ்சம் வேகத்தை குறைங்க, தான தர்மத்தை பெருக்குங்க, அரசியல்ல புகுந்து விளையாடுங்க, அரசியல்ல புகுந்து விளையாடுங்க. நல்ல டைம், சிம்மாசனம் ஏறுவதற்கான நேரம் இந்த நேரம், சிம்மாசன தகுதிக்குரிய நேரம் இந்த நேரம். சிம்மாசனத்தில் இருப்பதற்கு தான் சிம்மத்துக்கு அதிகார பலம் உண்டு, அலங்கார பலமும் அதிகார பலமும் உண்டு. யாரை வழிபட வேண்டும்? பைரவரை வழிபடுங்க. பைரவர் திருநின் திருவெண்ணீற்றம்மை பைரவர் வழிபடுங்க, அன்னையை வழிபடுங்க. இந்த ஒரு இந்த ஒரு ஒரு மாசம் மட்டும் எந்த தேர்வுல என்ன செய்யணும், அம்பிகையினுடைய லிங் அம்பிகை பவானி அஷ்டகம், லலிதா சஹஸ்ரநாமம் இதெல்லாம் பண்ணி வந்தா இந்த மாசத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஆவணி மாசத்துல நடக்கக்கூடிய மங்கள காரியத்திற்கு இந்த ஆடி மாத பிறப்பும் சிறப்பும் கண்டிப்பாக இந்த வழிபாடு ஒரு தீர்வை குடைக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.